வேன் விற்பனை செய்வதாக கூறி கேரள இளைஞர்களை கடத்தி மூன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் லட்சம் பணம் கொள்ளை, ஏழு பேர் கைது. கோவை மதுக்கரை அருகே வேன் விற்பனை செய்வதாக இணையதளம் மூலமாக கூறி கேரள இளைஞர்களை கடத்தி மூன்று புள்ளி அறுபது லட்சம் கொள்ளையடித்த ஏழு பேரை மதுக்கரை தனிப்படை போலீசார் திங்கட்கிழமை கைது செய்தனர். கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் நாற்பத்தி ஓரு வயது சுஜித் தனியார் கொரியர் நிறுவனத்தில் பணியாற்றி வருகின்றார். இவருக்கு சொந்தமான பயன்படுத்த வேனை வாங்குவதற்காக இணையதளத்தில் சோதனை செய்துள்ளார். அதில் ஓ எல் எக்ஸ் இணையதளம் மூலம் சாஜின் என்பவர் பழக்கமாகி தன்னிடம் உள்ள வேனை விற்பனை செய்வதற்காக கூறி கோவைக்கு வருமாறு அழைத்துள்ளார். இதனையடுத்து வேனை வாங்குவதற்காக கடந்த புதன்கிழமை சுஜித் தனது நண்பர்களான சுனில், ராபின், விஜித், ராஜேஷ் ஆகியோருடன் கோவை ஒத்தக்கால் மண்டபம் பகுதிக்கு வாடகை காரில் வந்துள்ளார். அப்போது அங்கு ஆட்டோவில் வந்த மூன்று பேர் சுஜித் மற்றும் சுனில் ஆகிய இருவரை மட்டும் போடிப்பாளையம் பகுதிக்கு அழைத்துச் சென்று ஒருவேளை ஒரு வேனை காண்பித்து உள்ளனர். இதையடுத்து மதுக்கரை அருகே உள்ள வாடகை வீட்டிற்கும் இருவரையும் அழைத்துச் சென்ற கும்பல் அங்கிருந்த மேல் மேலும் சிலருடன் சேர்ந்த சுஜித் மற்றும் சுனிலை தாக்கியுள்ளனர். மேலும் அவர்கள் வேன் வாங்க வைத்திருந்த மூன்று புள்ளி ஒன்று ஆறு லட்சம் பணத்தை பறித்துக் கொண்டு சுனில் வைத்திருந்த ஏடிஎம் கார்டையும் வாங்கிச் சென்று அதிலிருந்து நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துள்ளனர். மேலும் அவர்களிடமிருந்த செல்போன்கள், கைக்கடிகாரம் ஆகியவற்றை பறித்துக் கொண்டு இருவரையும் ஆடை இல்லாமல் புகைப்படம் எடுத்துவிட்டு கொச்சின் நெடுஞ்சாலையில் இறக்கிவிட்டு சுஜித் வந்த வாடகை காருடன் தப்பிச் சென்றுள்ளனர். இதையடுத்து இருவரும் வாடகை ஆட்டோ பிடித்து தனது மற்ற நண்பர்கள் உள்ள இடத்திற்கு சென்றுள்ளனர். அங்கிருந்து செட்டிப்பாளையம் காவல் நிலையம் சென்று புகார் அளித்தனர். வழக்கை விசாரித்த போலீசார் மதுக்கரை காவல் நிலையத்திற்கு வழக்கை மாற்றியுள்ளனர். சம்பவம் தொடர்பாக மதுக்கரை போலீசார் வழக்கு பதிவு செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வநாகரத்தினம் உத்தரவின் பெயரில் தனிப்படை அமைத்து மர்ம நபர்களை தேடி வந்தனர். முதல்கட்ட விசாரணையின் போது karur மாவட்டத்தைச் சேர்ந்த ராஜா என்கிற ஐயப்பன் இவரை கைது செய்தனர். இவரை வைத்து கேரளாவில் பதுங்கி வைத்திருந்த பாலக்கட்டை பாலக்காட்டைச் சேர்ந்த சர்ஜன் அஜித், மலப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த முகமது சலீம், அஜ்மல் கான், அன்சார், ராஜேஷ் ஆகியோரை தனிப்படை போலீசார் கேரளாவில் வைத்து கைது செய்தனர். மேலும் ஏழு பேரையும் விசாரணைக்கு பின் நீதிபதியின் முன் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.